அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. ஆப்கானிஸ்தான் ரொம்ப அழகா ஒரு பஞ்சு கொடுத்துக்கிறாங்க pakistan உக்கு. இந்த பஞ்ச் வந்து pakistan உக்கு மட்டும் இல்லை, அவங்கள பின்னாடி இருந்துன்னு சீண்டி விடுறாங்க, தூண்டி விடுறாங்கல்ல, அவங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பஞ்ச். கூடவே இங்க இந்தியாலேயே உக்காந்தீங்கன்னு பார்த்தீங்களா, சவுதி pakistan ஒப்பந்தம் போட்டாங்க, மோடியோடைய ஃபெயிலியர், இனிமே என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு காசுக்கோ இல்லை எலும்பு துண்டுக்கோ வேற எதுக்கோ விலை போன ஒரு கும்பல் இங்க கூவி நின்று பாருங்க. அதுக்கும் சேர்த்து மிகப்பெரிய பஞ்சு கொடுத்துருக்காங்க ஆப்கானிஸ்தான். அதை விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான இன்னொரு விஷயம், அண்ணன் donald trump அவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்படவில்லை. இனிமேல் அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆனால் அந்த மரினா அப்படின்னு வெனிசுவேலாவை சேர்ந்த ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அங்கே ஆட்சிக்கு எதிராக போராடி கொண்டு வருபவர், ஜனநாயகத்துக்காக போராடுபவர் அப்படின்னு சொல்றாங்க. தலைமறைவா இருக்காங்க. ஏன்னா ஆட்சிக்கு எதிராக போராடும் போது அப்படிதான் இருக்கணும். இவருக்கு கொடுக்காததை ஒன்றா சரின்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு கொடுத்ததை என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்னு சொன்னால், let us பிசிக்ஸ்க்கான நோபல் பரிசு அப்படின்னா பிசிக்ஸ்ல ஏதாவது ஆராய்ச்சி பண்ணி புதுசாக கண்டுபிடிச்சிருக்கணும், அப்போதான் அது கொடுக்க முடியும். அப்போ அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்னா ஒட்டுமொத்த உலக அமைதிக்காக அவர் ஏதாவது பண்ணியிருக்கணும், அப்போதானுங்க அமைதிக்கான நோபல் அப்படின்றது அர்த்தமா இருக்கும். ஆனா அந்த நோபல் கமிட்டி கிட்ட நீங்க இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. Henry Kissinger, one of the worst war mongers in recent history, அவருக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. பாரக் ஒபாமா அவர் என்ன பண்ணார் அமைதிக்குன்னு யாருக்குமே இன்னி வரைக்கும் தெரியாது. அதை நீங்க சாட் ஜிபிடியில் கேட்டால் கூட அது அப்படியே ஹேங் ஆயிரும்னு நினைக்கிறேன். பதவிக்கு வந்த உடனே கொஞ்ச நாள்ல தூக்கி கொடுத்தாங்க. மேபி நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்றத அன்னைக்கே அவங்க செயலில் காமிச்சிருக்காங்க போல இருக்கு. அப்போ இந்த மரீனா அமைதிக்காக, உலக அமைதிக்காக என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க, யாருக்கும் தெரியாது. ஆனாலும் அமைதிக்கான நோபல். இதுல வேற அவங்க வந்து ட்ரம்ப்புக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிங்க நீங்க தான் இதுக்கு டிசர்விங், எனக்கு கிடைச்ச இந்த பரிசை வந்து நான் உங்களுக்கு டெடிகேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இந்த விளக்கெண்ண ட்ரம்ப்பும் உக்காந்தீங்கன்னு வந்தீங்களா, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஆனால் நான் வந்து எனக்கு அந்த பரிசை கொடுத்துருங்கலாம் கேட்கல. கஷ்டம். அமெரிக்கர்களுடைய நிலைமை நினைச்சா பரிதாபமா இருக்குது எனக்கு. சி ஜனநாயகத்துக்காக போராடுவது இல்லை சர்வாதிகார ஆட்சி அதனால நாங்கள் போராடுறோம்னு சொல்றது அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேங்க. ஆனால் அமெரிக்கா மாதிரியான ஒரு நாடு அவங்க எப்போ எந்த மாதிரி நிலைப்பாடு எடுப்பாங்க, எல்லாமே அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது தெரியும். அப்போ அவங்கள வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டு நீங்க வாங்க சண்டை போடுங்க, இவரை பதவியில் இருந்து தூக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறத என்னால் எந்த விதத்திலையும் ஏற்றுக்க முடியாது. ஸோ இதுக்கும் அமைதிக்கும் காத தூரம் இருக்கு அப்படின்றது என்னுடைய கருத்து. அதனால தான் மரீனாவுக்கு அந்த பரிசு கொடுத்தது என்னால் ஏற்றுக்க முடியல. ரைட், இப்போ நம்ம டைட்டில் மேட்டருக்கு வரலாம். ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி pakistan என்ன பண்ணியிருக்காங்க, ஆப்கானிஸ்தான் மேலே வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள் காபூல் உள்ளிட்ட பகுதிகளில். அதில் சிவிலியன் கேஷுவாலிட்டியும் இருந்திருக்கு. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, அந்த டிடிபி கட்சி இருக்கு இல்லையா, அங்கே ஆப்கானிஸ்தானில் இருக்க அந்த ஆளுங்கட்சியினுடைய பிரான்ச் pakistan இல் வச்சிருக்காங்க. அந்த தலைவர் வந்து எங்க நாட்டில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுகின்றார், அதனால வந்து அவர் எங்க இருக்கார் தேடி கண்டுபிடிச்சி குண்டு போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. இப்போ வந்து நமக்கு வேலை சுழுவாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நாளை பின்ன நம்மளை பார்த்து கேட்க முடியாது, ஏன்னா சும்மா சும்மா வந்து எங்கள் ஊரில் குண்டு போட்டு போறீங்க அப்படின்னு. நீங்க தானே சொன்னீங்க பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டால் நாங்கள் வந்து குண்டு போடுவோம் அப்படின்னு. நீங்க ஆப்கானிஸ்தானில் பண்ணதை நாங்கள் இங்கே பண்ணுறோம், அங்கெல்லாம் இருக்காங்கல்ல கேம்ப் இருக்குதுல்ல, நாங்கள் வந்து குண்டு போடுறோம் அப்படின்வோம். ஏற்கனவே இதைத்தான் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இனிமேல் அவங்க கேட்க முடியாத மாதிரி அவங்களே பண்ணிக்கினாங்க. ஆனால் இவங்க அந்த டார்கெட் பண்ண ஆள் நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு pakistan இல் சொல்லின்னுக்கிறாங்க. அவர் வந்து இந்த காட்டில் ஒருத்தர் உட்காந்திங்கன்னா இந்த பெரிய மீசை எங்கெங்கேயோ தேடிட்டு இருப்பாங்க, அவர் கேசட்லாம் ரிலீஸ் பண்ணுவார்ல, அந்த மாதிரி ஆடியோ ரிலீஸ் பண்ணிக்கிறாரு. நான் எங்கே ஆப்கானிஸ்தானில் இருக்கேன், நான் pakistan இல் தான்டா இருக்கேன், என்ன ஏன்டா அங்கே தேடி நிற்கிறீங்க அப்படின்னு ஆடியோலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காருங்க. சரி, இப்போ pakistan வந்து தாக்குதலை முடித்து விட்டார்கள். இதுக்கு வந்து ரிட்டாலியேட்டரி ஸ்ட்ரைக் வந்து ஆப்கானிஸ்தான் பார்டர்ல வந்து போட்டு போல போலன்னு பொழந்திருக்காங்க. ஆப்கானிஸ்தான் தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஐம்பது பேர் பாக் ராணுவ வீரர்கள் கொன்னுட்டோம், முப்பது பேர் வந்து படுகாயம் அடைந்துள்ளனர், ஒரு சில பேரை வந்து பிடிச்சிட்டு போயிருக்கிறதாவும் சொல்றாங்க. இது சம்பந்தமான ஆடியோவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த கமாண்டருக்கும் அந்த அவுட் போஸ்ட்ல சண்டை போடுற ஒரு சோல்ஜருக்கும் அது சொல்றாரு, சார் இத்தனை பேர் மாட்டினாங்க சார், சுட்டு கொண்டுட்டோம் சார் அப்படின்னு உடனே, உயிரோட கொண்டு வாங்க ஐயா அவங்கள அப்படின்னு நம்ம சினிமாவில் வில்லன் சொல்ற மாதிரி சொல்லின்னு. இந்த ஆடியோ எல்லாம் வந்திருக்கு. எல்லாம் சண்டைலாம் போட்டு முடிச்ச பிறகு ஆ ரைட் சண்டை முடிந்து விட்டது இப்போதைக்கு அப்படின்னு ஆப்கானிஸ்தான்ல சொல்லியிருக்காங்க. இந்த டைமிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த saudi arabia வும் pakistan உம் ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க. உடனே இங்க எல்லாம் உக்காந்தீங்கன்னு நம்ம இதை பத்தி தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ரெண்டு பேரும் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க, இனிமேல் pakistan ஐ ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு பைத்தியகாரத்தனமாக குதிச்சு இருந்ததுங்க விளக்கண்ணுங்க அரைவேக்காடுகள். சரி, இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து அடிச்சுட்டு போயிருக்காங்கல்ல, எத்தனை சோல்ஜர்ஸ் எல்லாம் செத்து போயிருக்காங்கல்ல pakistan இல். saudi arabia என்ன பண்ணாங்க, ஆப்கானிஸ்தான் அடிச்சாலே சவுதி வரல, அப்புறம் தானே இந்தியா அடிச்சா வர்றதுக்கு. இதுதான் geopolitics அப்படின்றது. வந்து நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன், கிரிக்கெட் மாதிரி கிடையாது, இப்படி அடிச்சா அங்கே போகும் அப்படின்னு சொல்றதுக்கு. இது த்ரீ டி செஸ், ஏராளமான விஷயங்களை கவனிக்கணும். இந்த அரைவேக்காடுகள்லாம் அதெல்லாம் கவனிக்காது. அண்டு பேசிக்கலி இவங்களுக்கு வந்து தாய்நாட்டின் மீது அவ்வளோ பெரிய ஒரு வெறுப்பு, வேற ஒன்றும் கிடையாது. அதனால இப்படி தான் பேசிட்டு இருக்குங்க, விட்டுருங்க. நாம் அன்றைக்கே சொன்னோம், இந்த ஒப்பந்தத்தினால நமக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. நாம பொல பொலன்னு பொழந்தா கூட யாரும் pakistan உக்கு சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு இதோ இப்போ கண்ணெதிர அது ப்ரூவ் ஆயிட்டு இருக்குது. ரைட், இப்போ pakistan எதுக்கு வந்து தேவையில்லாம அங்க போய் அடிக்கணும் அப்படின்னா, சமீப காலமா Asim Munir and Shehbaz Sharif, prime minister of Pakistan, இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி அமெரிக்கா போயிட்டு வராங்க. திடீர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரம்ப் என்ன பண்ணார், அந்த பக்ராம் ஏர்பேஸ் அதை எனக்கு கொடுங்க அப்படின்னாரு. எவன் அப்போ வீட்டு சொத்தை யாரு கேட்கறது?
அது ஆப்கானிஸ்தான்ல இருக்குது. இவங்க துண்டை காணோம் துணியை காணோம்ட்டு யூசி கிட்டத்தட்ட இருபது வருஷமா ஆப்கானிஸ்தான்ல இருந்தாங்க. என்ன சாதிச்சாங்க? யார்கிட்டேருந்து இந்த ஆட்சியை காப்பாற்ற போறோம் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க கிட்ட ஆட்சியை அப்படியே தட்டில் வச்சு கொடுத்தது மட்டும் இல்லாம பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு ஓடி போட்டானுங்க அமெரிக்காக்காரனாங்க. இப்போ வந்து அந்த பக்ராம் ஏர்பேஸை கூடு அப்படின்னா இன்னும் அந்த ஒரு தாதா ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பாரு, அப்படி பார்த்தோன்னே இது எனக்கு கொடு அதை எனக்கு கொடு அப்படின்னோடனே எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கினார் போல இது. ஆப்கானிஸ்தான்ல அன்றைக்கே சொல்லிட்டாங்க, ஃப்ரெண்ட்லியா வாங்க, அதுக்காக உங்க மிலிட்ரியில இங்கே நாங்கள் இடம் கொடுக்க முடியாது அப்படின்னு. இந்த pakistan தாக்குதலுக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தான்ல ரொம்ப அழகா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. தம்பி, எங்களெல்லாம் இந்த மாதிரிலாம் நீ பணிய வைக்கலாம் செய்கலாம் கொஞ்சம் கூட கனவு காணாதீங்க. சந்தேகம் இருந்ததுன்னா ரஷ்யா கிட்ட கேளுங்க, பிரிட்டன் கிட்ட கேளுங்க, அமெரிக்கா கிட்ட கேளுங்க அப்படின்னாரு. அமெரிக்கா ரீசன்ட் மெமரி நமக்கு தெரியும். பிரிட்டன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இந்தியாவை வந்து பிரிட்டன் ஆட்சி செய்து கொண்டு இருந்த போது கூட ஆப்கானிஸ்தான்ல வம்பே வச்சுக்கல அவங்க. அப்படியே கொஞ்சம் அப்படி ஒதுங்கி நின்றுட்டாங்க அவங்க. என்ன சோவியத் ரஷ்யாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக சில அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்களே தவிர முழுசா அவங்க அந்த பக்கம் போல. அடுத்தது சோவியத் ரஷ்யா அந்த தப்பை பண்ணாங்க. அங்க இருந்த ஒரு ஆட்சி அதை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுடைய இராணுவத்தை உள்ள அனுப்பினாங்க. அதுல ஏகப்பட்ட பண நஷ்டம் அண்டு ஏகப்பட்ட சோவியத் சோல்ஜர்ஸ் உயிரிழப்பு. வேற வழி இல்லாம, அதுவும் அந்த ஆயில் விலையெல்லாம் ரொம்ப கம்மியா போயிட்ட பிறகு பொருளாதாரம் அடி வாங்கின உடனே சோவியத் ரஷ்யா உடையறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அவங்க வந்து மிலிட்ரியை வித்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் அந்த ஒரு மைட்டி சோவியத் ஆர்மி அதை வந்து எப்படி ஆப்கானிஸ்தான் குழுக்களால் ஜெயிக்க முடிந்தது, அங்கு துரத்த முடிஞ்சது அப்படின்னா அமெரிக்கா தான் காரணம். பார்த்தீங்களா, சோவியத் ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே pakistan மூலமா அவங்க வந்து அங்கே புதுசு புதுசாக சண்டை போடுறதுக்கு குழுக்களை உருவாக்கி அவங்க மூலமா சோவியத் ரஷ்யாவுக்கு டார்ச்சரை கொடுத்து அவங்களுக்கு பண உதவி, ஆயுத உதவி எல்லாத்தையும் பண்ணது அமெரிக்கா வயா pakistan. அதனால தான் pakistan வந்து அமெரிக்காவுடைய செல்ல புள்ளையா இருந்தது. ஏன்னா ரஷ்யாவை, சோவியத் ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்கு நமக்கு இங்க pakistan வேணும் அப்படின்ட்டு கண்ணை மூடிக்கின்னு pakistan ஐ ஆதரிச்சாங்க அமெரிக்கால. ஆனா எந்த அமெரிக்கா கிட்ட இருந்து உதவியை வாங்கினாங்களோ அந்த அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வச்சாங்க ஆப்கானிஸ்தான். அதுதான் அந்த W T C, World Trade Center சம்பவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கபால்னு உள்ள வந்து நுழையிறாங்க. நாங்க வந்து அமைதியை நிலைநாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது வருஷம் அங்க இருக்காங்க. ஒன்றும் செய்ய முடியல. இது என்னங்க ஆச்சரியம், வியட்நாம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் இருபது வருஷம் தொடர்ந்து சண்டை போட்டாங்க அமெரிக்கா. வியட்நாம் நம்ம அன்னைக்கே பார்த்தோம்ல, எவ்வளவு பெரிய நாடு.
அது கிட்ட ஜெயிக்க முடியாம தோத்து ஓடி போனாங்க. ஆனா அமெரிக்கா கிட்ட பிரச்சனை என்னன்னா, அவங்க வந்து ஆயுத பலம் நிறைய இருக்கு. ஸோ ஒரு இடத்த போய் பிடிக்கணும் அப்படின்னா சீக்கிரம் பிடிச்சிடலாம். ஆனா அதை அவங்களால சஸ்டெயின் பண்ண முடியல, ஆர் சஸ்டெயின் பண்ண வேணாம்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அவங்க போன இடம் எல்லாத்தையும் நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க. ஈராக்கில் இப்படி தான் போனாங்க. கடைசியில் என்ன அமைதி திரும்பி விட்டதா? அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, அது பாருங்க, அமைதி திரும்புறதுல அவங்க இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சண்டை நடந்துனே இருக்கணும், அங்கேருந்து ஆர்ம் சப்ளை வந்துனே இருக்கணும், எங்கள் மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸுக்கு ஆர்டர்ஸ் போயின்னே இருக்கணும், அவ்வளோதான். அப்படியே சண்டை நிற்கிற மாதிரி தெரிஞ்சுதான் நாங்கள்லாம் வெளில வந்துடுவோம். அவங்க ஒருத்தனை ஒருத்தன் குத்தின்னு சாப்பிட்டோம், எங்களுக்கு என்ன வந்தது? இதுதான் அமெரிக்காவுடைய பாலிசி. சரி, திடீர்னு பக்ராம் ஏர்பேஸை ட்ரம்ப் கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஈரானுக்கு சுத்து போட்டுன்னுக்குறாங்க. இப்போ இந்த காசா பீஸ் ப்ராசஸ் இதுக்கு வந்து மோடி அவர்களுக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்காராம், நீங்க வாங்கோ அப்படின்னு ட்ரம்ப்பு. ஆனால் மோடி போல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களை கூட அனுப்பல, ஒரு ஜூனியர் மினிஸ்டர் தான் அனுப்பிச்சிருக்காரு. இதனோட ஹமாஸ் என்ன சொல்லிட்டாங்க, ஆயுதங்களை கீழே போடுறது அப்படின்றதெல்லாம் வந்து நடக்காத காரியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா செய்தி. இதனவும் நம்ம அன்றைக்கே பார்த்துருந்தோம். அவ்வளோ சீக்கிரத்தில் ஹமாஸ் வந்து ஆயுதங்களை கீழே போட்டுட்டு ஆட்சியிலேருந்து வெளில போகிறதுக்கு என்றைக்குமே சம்மதிக்க மாட்டாங்க. என்ன யூனிஃபார்ம் இல்லாமல் மஃப்டியில் சுற்றிட்டு இருப்பாங்க. இவர் வந்து அவசர அவசரமாக அள்ளி தெளித்த கோலமாக ஒரு பீஸ் ப்ராசஸ்ன்னு சொல்லினுக்கிறாரு, அசிங்கப்பட்டு நிற்க போறாரு. அதுதான் நடக்க போகுது. இந்த காசா ப்ராசஸே வந்து ஈரானுக்கு சுத்து போடுறதுக்கு தான். ஒரு வழியாக அந்த அரபு நாடுகளை எல்லாம் சமாதானப்படுத்திச்சு, இது பாருங்க, இதுதானுங்க பிரச்சனை, பலஸ்தீன் தானுங்க, அதுதான் சரி பண்ணிட்டோமுங்க, அந்த மக்களுக்கு தான் நிறைய ஹெல்ப் பண்ண போறோம் நான், டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானை வந்து போட்டு பொல பொலன்னு பொழகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காருங்க. இது ஈரானுக்கும் தெரியும். ஸோ அதுக்காகத்தான் பக்ராம் ஏர்பேஸ். ஏன்னா சவுதியிலேருந்து ஆப்ரேட் பண்றதுக்கு சவுதி ஒத்துக்க மாட்டாங்க. அதனால அஜர்பைஜான் ஏற்கனவே கொஞ்சம் சுத்து போட்டிருக்கு. பட் ரஷ்யா பக்கத்துல இருக்கு. அர்மீனியா அஜர்பைஜான் ஒரு ஒப்பந்தம் வந்தாலும் ரஷ்யா அங்க இருக்குன்றதுனால கொஞ்சம் சிக்கல். அதனால பக்ராம் ஏர்பேஸ் இருந்ததுன்னா கன்வீனியன்டா இருக்கும். இந்த பக்கம் pakistan லேருந்து அடிக்கலாம், அந்த பக்கம் பக்ராம்லேருந்து அடிக்கலாம். இதுதான் வந்து ட்ரம்ப்புடைய பிளான். ஸோ இப்போ pakistan ஐ நோண்டி விட்டதுக்கு காரணமே ஆப்கானிஸ்தான் வந்து மறுபடியும் இது ஃபுல் ஃபிளெஜராக இறங்கினாங்கன்னு சொன்னா, பார்த்தீங்களா pakistan ஐ நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு டைரக்டாவோ இல்லை saudi arabia மூலமாகவோ ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸை pakistan உக்கு அனுப்புவாங்க, சண்டையை பெருசாக்குவாங்க. அதுக்கப்புறம் pakistan வந்து இவங்களுடைய கற்பனை ஆப்கானிஸ்தான் அடக்கிடுவாங்க. அப்போ அவங்க போய் உக்காரதுக்கு பதிலாக நாங்கள் போயிட்டு பீஸ் கீப்பிங்னு அமெரிக்கா போய் உக்காந்துக்கோம், நாம டைரெக்டாக சண்டை போட வேண்டாம். அதை இங்கே தான் வந்து காசு கலையிற பயலுவ இருக்கானுங்களே, அது பிஸ்கெட்டு போட்டால் இல்லை வந்து எலும்பு துண்டை போட்டால் உடனே சண்டை போடுவாங்க அப்படின்னு ட்ரம்ப் தான் இதை தூண்டி விட்டுருக்காருங்க. தப்பு பண்ணிட்டார், மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டார். நேராக அங்கே போயிட்டு இவங்களுடைய ஆயுதங்கள் உள்ளே இருக்கும் போதே அமெரிக்காவால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ அந்த டெப்ளீட்டட் பாகிஸ்தானி ஃபோர்ஸஸாக வச்சு அவங்க வந்து ஜெயிக்க போகிறாங்க.
அடுத்தது pakistan ஐ பொறுத்த வரைக்கும் என்ன சந்தோஷமா இருந்தாங்கன்னா, பார்த்தீங்களா இந்தியா எங்ககிட்ட சண்டை வந்ததுன்னா it will be a two front war. இந்த பக்கம் நாங்கள் அடிப்போம், அந்த பக்கம் சீனா அடிப்பாங்க, ரெண்டு பக்கமும் சண்டை போட முடியுமா அப்படின்னு. அட விளக்கென்ன, ஆபரேஷன் சிந்தூரும் போது ஒரே ஒரு ஃப்ரண்ட் தான். அந்த ஒரு ஃப்ரண்ட் கூட நாங்கள் அடிக்கிறத நீ வாங்குற, அவ்வளோதான், அங்கேருந்து எதுவும் திருப்பி அடிக்க முடியல. ஆனால் இப்போ pakistan தான் ஒரு டூ ஃப்ரண்ட் வார சந்திக்கணும் போல இருக்கு. ஏற்கனவே பார்டர்ல நம்மளுடைய ட்ரூப்ஸு, டேங்க்ஸ் மூவ்மெண்ட் எல்லாம் வந்து அதிகரித்து கொண்டிருக்கின்றது. இப்போ அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்க, அவங்க கிட்ட அந்த அளவுக்கு வந்து பெரிய ஆயுதங்கள் கிடையாது. சீனாவோ இந்தியாவோ இல்லை ரஷ்யாவோ கூட இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவாக குரல் குத்துறாங்க. என்ன நீங்க பக்ராமெல்லாம் கேட்டுனுக்கிறீங்க, அவங்க நாட்டு பகுதியெல்லாம் நீங்க கேட்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரு சண்டைன்னு வந்துச்சுன்னா டைரக்டா ஆயுத உதவிகளை செய்ய முடியுமா அப்படின்னா தேவையே இல்லை. ஆப்கானிஸ்தானோட ஃபைட்டிங் டாக்டிக்ஸ் அப்படின்றது என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஏப்பா நாங்கள் ஆர்மி எல்லாம் வரமாட்டோம், உங்க ஊருக்குள்ள வந்து உக்காந்தீங்கன்னா நாங்கள் சிறப்பாக சம்பவம் செய்வோம். அதுக்கப்புறம் pakistan ல ஒரு பையன் நிம்மதியாக தூங்க முடியாது. எப்போ எங்க மர்ம நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு ஒத்தனுக்கும் தெரியாது. ஆப்கானிஸ்தான்லேருந்து வரவங்களுக்கு அவங்க உயிரை பத்தி கவலையே கிடையாது. எத்தனை பேருக்கு சம்பவம் செய்யறோம், அதுதான் முக்கியம் அவங்களுக்கு. என்ன பண்ணுவீங்க நீங்க? இது நாள் வரைக்கும் இப்படித்தானே வந்து சில பேரை தயார் பண்ணி இந்தியாவுக்கு எதிராக உள்ள சொருகி விட்டுங்கன்னு குழப்பம் பண்ணியிருந்தீங்க. இப்போ அதே பாணியில உங்களுக்கு வந்து சம்பவம் நடக்க போகுது. ஆனா pakistan ஐ விட pakistan உக்கு ஃபயர் விட்டுன்னு சுத்தி இருக்குது பாருங்க. இங்க சில அரசியல்வாதிகள், இந்த ஊடகவியலாளர்கள், முற்போக்கு வியாதிகள், இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. துக்கம் தொண்டை அடைக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் பேச்சே வராது போல இருக்கு. அண்ட் இந்த டைமிங் அப்படின்றதுல வந்து இன்னொரு ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஆப்கானிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இங்க வந்திருக்காரு. இந்த நேரம் பார்த்து pakistan அங்கே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு மாதிரியான செட்டில் மெசேஜ். இது பாருங்க, நீங்க இந்தியாவோடெல்லாம் கூட சேரக்கூடாது அப்படின்னு. இதுதான் அவங்க பண்ண தப்பு. ஆப்கான் கடுப்பாயிட்டாங்க. நீ யாரா சொல்றதுக்கு நான் யாரோட சேரணும் அப்படின்னு. நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் நீ, நாங்க எத்தனை ஆயிரம் வருஷமா இருக்கிறோம், நீ என்ன எங்களுக்கு ஆர்டர் போடுறதா, உன்னை ஒரு தெரியாம அழிக்கிறேன் பாரு அப்படின்னு கங்கணம் கட்டின்னு சுத்தி நிற்கிறாங்க. இப்போ ஆப்கானிஸ்தானை வந்து pakistan ஆல ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா ஆப்கானிஸ்தான் நினைச்சா pakistan ஐ ஒண்ணும் இல்லாம பண்ண முடியும். ஏற்கனவே இந்த பக்கம் பலுச்சிஸ்தான்ல அவங்க பாட்டு கொச்சல் குத்துனுக்குறாங்க. அங்க ஆப்கானிஸ்தான் தான் அன்னிலேன்னு சொல்லி நிற்கிறாங்களே, எவனோ ஒருத்தன் வருவானா, ஒரு வெள்ளைக்காரன் ரெண்டு நாட்டுக்கு நடுவில் ஒரு கோட்டை போடுவானா, போட்டுட்டு இதுலேருந்து அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் இந்த பக்கம் pakistan னு சொல்லுவானா. நாங்களாம் என்ன விளக்கண்ணியா, நாங்கெல்லாம் ஒரே இனம்ப்பா, ஒண்ணு மண்ணா பழகிறவங்க. நீ பாட்டு கோடை போட்டு பிரிச்சு புட்டியானா அந்த கோடெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அதெல்லாம் அழிச்சிரு, இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எங்களுது அப்படின்னு கேட்டுனுக்குறாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், அந்த பக்கம் இருக்கிறது ஆப்கானிஸ்தானுக்கு போக போகுது, இந்த பக்கம் இருக்கிறது பலுச்சிஸ்தான், அவங்க தங்களது தனின்னு சொல்ல போறாங்க. நடுக்கண்டத்தை தான் யார் எடுத்துக்க போறாங்கன்னு தெரியல அப்படின்னு. அதுதான் இப்ப நடக்க போகின்றது. pakistan அந்த ஆர்மி சீஃபா இருக்கட்டும் இல்லை பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், அமெரிக்கா சொல்றதை கேட்டுக்குன்னு இவங்க பாட்டுக்கு ஒரு தேவையில்லாத யுத்தத்தில் தலையை கொடுத்துக்கிறாங்க. பாதிக்கப்பட போவது ஒட்டுமொத்த pakistan மக்கள். இவங்களுக்காக யாராவது குரல் கொடுப்பாங்களா, இந்த சண்டையை நிறுத்தணும் அப்படின்னு தீர்மானம் போடுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியலங்க. போட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களும் ஜனங்க தானே. ஏன் அதுக்கெல்லாம் நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீங்களா? இதுக்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ண மாட்டீங்களா? அந்த மேலே ஒரு துண்டு போட்டிங்கன்னு யுத்தத்தை நிறுத்த வேண்டும் அப்படின்னு யாரும் கேட்க மாட்டீங்களா? ஏன் ஆப்கானிஸ்தான் மக்கள் pakistan மக்கள் அப்படின்னா உங்களுக்கு மக்களா தெரியலையா? காசால இருக்கவங்க மட்டும்தான் மக்களா அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். அவங்களுக்கா புரிஞ்சா சரி. geopolitics அப்படின்றது ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம் நண்பர்களே. இது வந்து கூட்டத்தில் யாராவது கொடி பிடிச்சுன்னு வந்தா உடனே கூட்டணின்னு சொல்ற மாதிரி கிடையாது. ஆயிரங்காலத்து பயிர் மாதிரி எப்பவோ நம்ம எதையோ ஒன்று பண்ணியிருப்போம், அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா திரைமறைவில் டெவலப் ஆகும். ஜியோ பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் அந்த மாதிரி தான் வந்து இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்குமான ரிலேஷன் அப்படின்றது இந்த அளவுக்கு இன்னைக்கு டெவலப் ஆயிட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதாவது இந்த பிளாகர்னு சொல்லுவாங்க இல்லையா, வீடியோ பிளாகர், இந்தியாவை சார்ந்தவர், அது நார்த் இந்தியா போல இருக்கு. அவர் வந்து அவருடைய டூ வீலரில் ஆப்கானிஸ்தானில் போயிட்டு இருக்காருங்க. அப்போ அங்கே இருந்த அவர் வந்து மிலிட்ரியா இல்லை காவல்துறையான்னு தெரியல, அவர் வந்து நிறுத்துறாரு. நிறுத்திட்டு யாரு என்ன அப்படின்ன உடனே அவர் அதை அவரோட பாஸ்போர்ட்டை எடுக்கிறாரு. பைய திறந்து எடுக்கும்போது இந்தியன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அதிகாரி என்ன பண்றாரு, India India Afghanistan friend friend we are friend அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போறாரு. இந்த பிளாகர் என்ன பண்றாரு, இந்த பாஸ்போர்ட்டை no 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 India our friend you please go அப்படின்றாரு. இதுக்கெல்லாம் காரணம் இத்தனை வருஷமா, குறிப்பா அங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து நாம வந்து சத்தம் காட்டாம பண்ணிட்டு இருக்க வேலைகள். அங்க ஆப்கானிஸ்தான்ல பஞ்சம் அப்படின்னும் போது உணவுப் பொருட்களை அனுப்புறோம், மருந்து அனுப்புறோம். முதல்ல pakistan எங்க ஊர் வழியா அனுப்பக்கூடாதுன்னாங்க, ஏன்னா அப்படி போனாதான் ஷார்ட்டு. அப்புறம் ஆப்கானிஸ்தான் மிரட்டின உடனே சரி சரி அனுப்புங்க அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடியே கூட பார்த்தீங்கன்னா அவங்க பார்லிமெண்ட் பில்டிங் கட்டுறதாகட்டும், இல்லை வந்து மருத்துவமனைகள் கட்டுறது, இங்கேருந்து மருத்துவர்களை அனுப்புவது, அதுக்கப்புறம் அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம், அவங்க கிரிக்கெட்டு அங்கேருந்து பசங்கள்லாம் வந்து இங்கே என்ன கலக்கலக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய உதவிகள் நம்ம பாட்டு எதுவும் சொல்லாமல் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ அதனுடைய ஃப்ரூட்ஸ் தான் வந்து இப்போ நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ geopolitics கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் இப்போ ஆப்கான் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இங்கே நிறைய இருக்குது, இந்தியா வாங்கோ, இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்கள் எல்லா விதமான கோஆப்ரேஷனும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அமெரிக்காவுக்கு பெரிய எரிச்சலாக இருக்குது. சீனா வந்து ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதை பேன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சீனாலேருந்து இந்தியா மாதிரியான கண்ட்ரீஸ் அதை இம்போர்ட் பண்ணாங்கன்னா, அது பாருங்க, உங்கள் யூஸுக்கு மட்டும்தான் வாங்கிக்கோங்க, இதில் எந்த பார்ட்டும் எந்த ஒரு ரூபத்திலையும் அமெரிக்காவுக்கு போகக்கூடாது, அனுப்ப மாட்டோம்னு நீங்கள் வந்து ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும், இப்படி இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. இது ட்ரம்ப்புக்கு பயங்கர கோபமாயிடுச்சு. புதுசாக வந்து டாரிஃப் அப்படின்னு கிளப்பி விட்டுருக்காரு. இதை இன்னொரு பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம், எந்த அளவுக்கு அமெரிக்கா வந்து அடிமேல அடி வாங்க போகிறாங்க அப்படின்னு. பட் ஆப்கான் விஷயத்தில் இது வந்து ரொம்ப தப்பான காரியத்தில் இறங்கியிருக்காங்க pakistan. அமெரிக்கா பேச கேட்டுன்னு கரெக்டு, பிஸ்கட் போடுறவன் ம் அப்படின்னு சொன்னால் போய் நம்ம கொலைக்கணும், கடிக்கணும். அதுதானே வந்து நாயோட தலையெழுத்து. அதை pakistan லேருந்து மாற்ற முடியாது. ஆனால் தலைவர்கள் பிஸ்கட்டை சாப்பிட்டு போயிடுவாங்க, அடி வாங்க போகிறது அங்கே இருக்கிற மக்கள். என்ன பண்ண முடியும்? அப்போது அந்த மாதிரி கவர்மெண்ட் இருந்தது அப்படின்னா கொலாட்ரல் டேமேஜ் அதெல்லாம் தவிர்க்க முடியாது. மீண்டும் அடுத்த போது சந்திப்போம். வணக்கம்.